அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனாரின் வரலாற்றை இந்த காணொலியில் நாம் காணலாம். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. எத்தனையோ விதமான பொழுதுபோக்குகள் இருக்க இறைவனின் புகழை பரப்புவதற்கு உங்களின் ஆதரவை தாருங்கள். வாருங்கள், திருநீலகண்ட நாயனாரின் வரலாற்றை இப்பொழுது காணலாம். கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரத்தில் அவதரித்து வாழ்ந்து வந்த சிவனடியார் திருநீலகண்ட நாயனார். எப்பொழுதும் சிவனாரை திருநீலகண்டம் திருநீலகண்டம் என உச்சரித்தபடியே இருந்தமையால் அவரது திருநாமமே திருநீலகண்டர் என்றாயிற்று. மண்ணிலிருந்து பானை, சட்டி போன்ற உபயோகப் பொருட்களை தயார் செய்வதை தொழிலாக கொண்டவர். அவர் சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமானிடம் பேரன்பும் பக்தியும் கொண்டிருந்தார். சிதம்பரம் பூலோக கைலாயம் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. அது தில்லை மரங்கள் நிறைந்த பகுதியாக விளங்கியதால் தில்லைவனம் என்றும் அழைக்கப்படும். இறைவனையும் தில்லையுள் கூத்தனே என்பர் மணிவாசக பெருமான். திருநீலகண்டர் சிவனடியார்களுக்கு மண்ணிலிருந்து திருவோடுகள் செய்து கொடுப்பதை தொண்டாக செய்து வந்தார். ஏனெனில் அடியவர்களுக்கு செய்யும் சேவை சிவனுக்கு செய்வதை போன்றது அல்லவா? ஆதலால் அத்தொண்டை மிகுந்த விருப்பத்துடன் செய்து வந்தார். சிவனிடத்து பற்று கொண்டு அவனை தம் மனத்தில் இருத்தி வைத்திருந்த ஒரு அம்மை தமக்கு சிவனை மனத்தில் இருத்தி வைக்கும் ஒரு அன்பரே இல்வாழ்வில் துணையாக வர வேண்டும் என இறைவனை வேண்டினார். இறைவனும் தம்மீது மிகுந்த பற்று கொண்ட திருநீலகண்டரை அம்மைக்கு துணையாக அருளினார். கணவனும் மனைவியும் அடியவர்களுக்கு தொண்டு செய்து இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வந்தனர். ஒரு நாள் விதி பயனாக திருநீலகண்டர் பரத்தையரிடம் சென்று வந்தார். இதனை அறிந்த அவருடைய மனைவி திருநீலகண்டரிடம், சிவனை வைத்து போற்றும் நெஞ்சத்தில் வேறொரு பெண்ணை வைத்து விட்டீர்களே, பெரும் பாவம் செய்த தாங்கள் சிவனை நெஞ்சத்தினுள் சுமக்கும் எம்மையும் தீண்டாமல் இருப்பீராக. இது தாங்கள் எப்போதும் சொல்லக்கூடிய அந்த திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்றார். எனினும் இல்லாளின் பணிகளை செய்து வந்தார். திருநீலகண்டரை தீண்டுவதை தவிர்த்தார். திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டதால் இனி மனைவியை மட்டுமல்லாமல் எப்பெண்ணையும் மனதாலும் தொடமாட்டேன் என்று திருநீலகண்டர் சபதம் ஏற்றார். அப்போதிருந்து அவர் ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்ந்து வந்தார். அவர்கள் இருவரும் சிறிய வீட்டில் இருந்தும் மாற்றார் போன்றே இருந்தனர். ஆண்டுகள் பல ஓடின. தம்பதியர் இருவரும் முதுமை பருவம் எய்தினர். திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டதால் திருநீலகண்டரும் அவருடைய மனைவியும் கொண்ட மன உறுதியினை உலகுக்கு எடுத்துக்காட்டி அவர்களுக்கு அருள் செய்ய இறைவன் திருவிளையாடலை ஆரம்பித்தார். இறைவனார் வயது முதிர்ந்த சிவனடியாராக வேடம் பூண்டு திருநீலகண்டரின் இல்லத்திற்கு வந்தார். திருநீலகண்டரும் அவருடைய மனைவியும் சிவனடியாரை அன்புடன் வரவேற்று உபசரித்தனர். சிவனடியார் திருநீலகண்டரிடம் திருவோடு ஒன்றினை கொடுத்து, இந்த ஓடு மிகவும் புனிதமானது, இதற்கு ஈடு இணை ஏதும் இவ்வுலகத்தில் இல்லை, இதனை பத்திரமாக வைத்திருங்கள், நான் தக்க சமயம் வரும்போது உங்களிடத்திலிருந்து இதனை பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். திருநீலகண்டரும் அடியார் கொடுத்த திருவோட்டினை பத்திரமாக பேழையில் வைத்து பூட்டினார். சில நாட்கள் கழித்து தாம் கொடுத்த திருவோட்டினை மறையச் செய்தார் சிவனடியார். பின்னர் சிவனடியார் திருநீலகண்டரின் வீட்டிற்கு வந்து தன்னுடைய திருவோட்டினை திருப்பித் தருமாறு கூறினார். திருநீலகண்டரும் திருவோட்டினை பாதுகாப்பாக வைத்திருந்த இடத்தில் சென்று பார்த்தார். அது காணாமல் போய் மறைந்திருந்தது. அங்கே மனம் பதைத்து திருநீலகண்ட நாயனார் சிவனடியாரிடம் திருவோட்டினை காணவில்லை என்பதை கூற, அதனை கேட்ட சிவனடியார் மிக்க சினம் கொண்டவர் போல நடித்தார். அதனை உண்மை என நம்பிய திருநீலகண்டர், ஐயா, உங்களுக்கு வேறு ஒரு நல்ல திருவோட்டினை செய்து தருகிறேன், என்னுடைய பிழையை பொறுத்து கொள்ளுங்கள் என்றார். அதற்கு சிவனடியார், எம் திருவோட்டின் மகிமையை அறிந்து களவு செய்தாயோ என்கிறார். திருநீலகண்டர், யாம் சொல்வது சத்தியம், களவாடவில்லை என்கிறார். திருநீலகண்டரின் இல்லத்தரசியாரும் அவர் சொல்வது உண்மை என்றார். சிவனடியாரும், நீங்கள் இருவர் சொல்வதும் உண்மையெனில் இருவரும் கரத்தை பற்றி கொண்டு குளத்து நீரில் மூழ்கி எழுந்து சத்தியம் செய்தாலொன்றி நான் எதையும் நம்ப மாட்டேன் என்கிறார். இருவரும் சிவனடியாரின் விருப்பப்படி ஒரு சிறு குச்சியை எடுத்து அதன் இரு நுனி பகுதியும் இருவரும் பற்றியபடி குளத்தில் மூழ்கி எழுந்தனர். அங்கு திருவிளையாடல் புரிந்து கொண்டிருந்த சிவபெருமானும் தம்பதிகளின் வயோதிக உருவத்தை மறையச் செய்தார். இளமையான தம்பதிகளாக இருவரும் வடிவம் பெறுகின்றனர். இறைவன் இருவரையும் இனிதே இல்லறத்துடன் நல்லறமும் செய்து திருவடி பேறு பெற்று சிவபுரம் சாரும்படி அருள் புரிகின்றார். திருநீலகண்டரும் இறைவன் ஆணையின்படி சில காலம் இல்லறத்தோடு நல்லறம் புரிந்து ஈசனின் திருவடி பேறு பெற்று சிவபுரம் சேருகின்றனர். அறுபத்து மூன்று நாயன்மார்களிலும் ஒருவராக அருள் பெறுகிறார் திருநீலகண்டர். திருநீலகண்டர் நாயனாரின் குருபூசை தை மாதம் விசாக நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. திருநீலகண்ட நாயனார் திருவடிகள் போற்றி. இதுவே அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனாரின் வரலாறு ஆகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.